வணக்கம். PERIYAR AMBEDKAR MUNNETRA KAZHAGAத்தினுடைய பொதுச் செயலாளர் மு. நெடுஞ்செழியன் பேசுகிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான பாசமிகு அன்னார் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் உடல்நலக் குறைவால் இயற்கை எய்தினார் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அவரது பிரிவால் வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை PERIYAR AMBEDKAR MUNNETRA KAZHAGAத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி கடந்த 2023ஆம் ஆண்டு அவருடைய புதல்வர் இறந்த காரணத்தினால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, PERIYAR AMBEDKAR MUNNETRA KAZHAGAM, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளுடைய ஆதரவின் காரணமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றிருந்தார். கடந்த ஒன்றரை ஆண்டு கூட இன்னும் நிறைவு பெறாத வகையில் இப்படி ஒரு துயரச் சம்பவம் நடைபெற்றது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அவருடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பாக தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக உருவாகியுள்ளது. அது மட்டுமின்றி அன்னார் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களுடைய தந்தை ஈவிகே சம்பத் ஐயா அவர்களும் அதே போன்று அவருடைய தந்தை தந்தை பெரியார் ஐயா அவர்களுக்கு உடன் பிறந்தவராக இருந்த காரணத்தினால் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அன்னார் அவர்கள் பெரியாருடைய பேரனாக விளங்கி கொண்டிருந்தார். நல்ல பல அரிய கருத்துக்களை பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எடுத்து உரைக்கக்கூடியவராக விளங்கியவர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாமனிதர் நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார் என்பது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் யாருக்கும் வரக்கூடாது. அனைவரும் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நல்ல உடல்நலம் பெற்று அனைத்து மக்களுக்கும் நல்லதை செய்யக்கூடிய வகையில் அனைவரும் பணியாற்றிட வேண்டும். அதே போல் அவரது குடும்பத்தாருக்கு, உறவினர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை PERIYAR AMBEDKAR MUNNETRA KAZHAGAத்தின் சார்பாகவும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை, அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.